Taste Daily. Taste the Daily.
ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, Degam Sirakka Yogam உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நம்ம பார்த்து கொண்டு வருவது நமது மெகா தொலைக்காட்சி யூடியூப் பார்த்து நேயர்கள் கேட்கக்கூடிய சில சந்தேகங்களுக்கு பயிற்சியாக பார்த்துட்டு வரோம். இது ஒருவர் கேட்கக்கூடிய சந்தேகம் நிறைய நபர்களுக்கு பயனுள்ளதாக அமைகின்றது. அந்த வகையில் ஒரு நேயர் கேட்டிருக்காங்க, கருமுட்டையில் நீர்க்கட்டி. அந்த கருமுட்டையில் வந்து சில நபர்களுக்கு நீர்க்கட்டி சேர்ந்துருது. அது சேரும் பொழுது அவர்களுக்கு புத்திரபாக்கியம் கிடைக்கக்கூடிய நிலையிலும் சில பாதிப்புகள் ஏற்படுகின்றன. இது பெண்களுக்கு அவசியமாக இந்த மாதிரி பிரச்சனை வராமல் இருப்பதற்கு உரிய பயிற்சிகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். நாம் பார்க்கக்கூடிய ஒவ்வொரு பயிற்சியுமே வருமுன் காப்போம். இது பொதுவாகவே முத்திரைகள் ஆண்களை விட பெண்களுக்கு நிறைய பலனை கொடுக்கக்கூடியது. அப்போ இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடியது கருமுட்டை பகுதியில் நீர்க்கட்டிகள் வராமல் இருப்பதற்கு நம்ம என்னென்ன பயிற்சிகளை எடுக்க போகிறோம். நாம் இன்றைக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய பயிற்சிகளோடு உணவிலும் ஒரு ஒழுக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். நிறைய பெண்கள் அந்த காலை எழக்கூடிய நேரம், இரவு படுக்கக்கூடிய நேரம், சாப்பிடக்கூடிய நேரம், அது வந்து காலையில் எட்டுலேருந்து எட்டரைக்குள்ளே சாப்பிட்றணும். நிறைய பேர் பார்த்திங்கன்னா பதினோரு மணிக்கு தான் வேலை அதிகமாக இருக்கின்றது, அதனால் வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு லெவன் ஓ கிளாக் சாப்பிட்றாங்க காலை சாப்பாடு. அதை முதல்ல மாற்றிக்கோங்க. காலையில் எட்டுலேருந்து எட்டரை வரைக்கும், மதியம் ஒன்றைலேருந்து ரெண்டு மணிக்குள்ளே, இரவு ஏழரைலேருந்து எட்டு மணிக்குள்ளே அரை வயிறு சாப்பாடு, கால் வயிறு வாட்டர், கால் வயிறு அந்த காற்று செல்வதற்கு இடம் இருக்கணும். இது முதல்ல இந்த ஒழுக்கத்துக்கு வந்துருங்க. அப்புறம் இந்த மசாலா ஐட்டங்கள், மைதாவினால் உணவுகளெல்லாம் சாப்பிட்றதை அவாய்ட் பண்ணிவிட்டு கீரை வகைகள், பழ வகைகள், சிறுதானிய உணவு அதிகமாக எடுத்துக்கோங்க. எடுத்துக்கொண்டு இன்றைக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய பயிற்சியை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நிச்சயமாக கருமுட்டையில் நீர்க்கட்டிகள் வராமல் தடுக்கலாம். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது சுகாசனத்தில் வருணமுத்திரை. அமர்ந்திருக்கக்கூடிய நிலை சுகாசன நிலை. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு ஐந்து வினாடி கண்களை திறந்து கொள்ளுங்கள். கை முன்னாடி வச்சுக்கோங்க. வருணமுத்திரை, சுண்டு விரல் பெருவிரல் நுனி, மீதி மூன்று விரல் தரையினை வச்சுக்கோங்க. கண்களை மூடிக்கொள்ளுங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மன மூச்சில் இருக்கட்டும். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். இப்போ மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள்.
காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். உடலில் நீர்த்தன்மை, நீர் சார்ந்த உறுப்புகள், சிறுகுடல், பெருங்குடல், கருமுட்டை பகுதி அனைத்தும் நன்றாக இயங்குவதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த முத்திரை பிராண முத்திரை. மோதிர விரல், சுண்டு விரல், என்னோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். உடல் முழுக்க பிராணசக்தி நன்றாக பரவுவதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை சூரிய முத்திரை. மோதிர விரல் மடிச்சுக்கோங்க. அதனோட மையத்தில் கட்டை விரல், மற்ற விரல் தரை நோக்கி வச்சுக்கோங்க. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். இந்த சூரிய முத்திரை செய்யும் பொழுது நமக்குள் இருக்கக்கூடிய கட்டிகள், பிசிஓடி நீர்க்கட்டிகள் கரைவதாக எண்ணுங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை மாதங்கி முத்திரை. எல்லா கையும் சேர்த்துக்கோங்க. நடுவிரல் ரெண்டு நேராக வச்சுக்கோங்க. கை வயிற்றுக்கு நேராக வச்சுக்கோங்க. இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். சிறுகுடல், பெருங்குடல் நன்றாக இயங்குவதாக எண்ணுங்கள். ஜீரண மண்டலம் நன்றாக இயங்குவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அர்த்த பத்மாசனத்தில் இந்த முத்திரை பண்ண போகிறாங்க. கால்களை நீட்டி ஒரு கால் மட்டும் மேலே போட்டுக்கோங்க. முதல் முத்திரை வருண முத்திரை. சுண்டு விரல், பெருவிரல் நுனி. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் கட்டும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். இப்போ கருமுட்டையில் நீர்க்கட்டிகள் உள்ளவங்க ஃபைவ் மினிட்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணிங்க. மற்றவங்க இரண்டு நிமிஷம் ப்ராக்டிஸ் பண்ண போகிறோம்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பிராண முத்திரை, மோதிர விரல், சுண்டு விரல் அதனோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சிலை கட்டும். உடல் முழுக்க பிராண ஆற்றல் நன்றாக கிடைப்பதாக எண்ணுங்கள். உடலில் கழிவுகள் சீராக வெளியேறுவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சூரிய முத்திரை, மோதிர விரல் மடிச்சுக்கோங்க. அதனோட மையத்தில் கட்டை விரல். கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். உடலில் கட்டிகள், பிசிஓடி கட்டிகள், நீர்க்கட்டிகள் இந்த முத்திரையின் மூலமாக கரைவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மாதங்கி முத்திரை, எல்லா கையும் சேர்த்துக்கோங்க. நடுவிரல் ரெண்டு நேராக வச்சுக்கோங்க. கை வயிற்றுக்கு நேராக வச்சுக்கோங்க. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சிலை கட்டும். சிறுகுடல் பெருங்குடல் நன்றாக இயங்குவதாக எண்ணுங்கள். வயிற்று உள்பகுதி அனைத்திற்கும் நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். குடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேறுவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே சுகாசனத்துக்கு வந்துட்டு வஜ்ராசனம் போட்டுக்கோங்க. வஜ்ராசனத்தில் இந்த முத்திரை பண்ண போகிறாங்க. முதல் முத்திரை வருண முத்திரை. சுண்டு விரல், பெருவிரல் நுனி. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சிலை கட்டும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை பிராண முத்திரை. மோதிர விரல், சுண்டு விரல் அதனுடைய மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சிலை கட்டும். இப்போ மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உடல் முழுக்க பிராண ஆற்றல் நன்றாக பரவுவதாக எண்ணுங்கள். உடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேறுவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சூரிய முத்திரை, மோதிர விரல் மடிச்சுக்கோங்க, என்னோட மேயத்தில் கட்டை விரல். கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். உடலில் இருக்கக்கூடிய நீர்க்கட்டிகள் இந்த முத்திரையின் மூலமாக கரைவதாக எண்ணுங்கள். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். இந்த சூரிய முத்திரை மட்டும் ஐந்து நிமிடம் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். கட்டிகள் உள்ளவங்க ஃபைவ் மினிட்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை மாதங்கி முத்திரை. எல்லா கையும் சேர்த்துக்கோங்க. நடுவிரல் ரெண்டு நேராக வச்சுக்கோங்க. கை வயிற்றுக்கு நேராக வச்சுக்கோங்க. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த அந்த முத்திரைகளை அழகாக ப்ராக்டிஸ் பண்ணிட்டே வாங்க. உணவில் மாதுளம் பழம் அடிக்கடி எடுத்துக்கோங்க. ஆரஞ்சு பழம், கருப்பு திராட்சை பழம் அடிக்கடி எடுத்துக்கோங்க. மஞ்சள் கரிசலாங்கண்ணி கீரை உணவில் அடிக்கடி எடுத்துக்கோங்க. காலை மாலை கரெக்டாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. அதே மாதிரி உறக்கம் அப்படிங்கிறது இரவு ஒன்பதரைலேருந்து பத்து மணி வரைக்கும், பத்து மணிக்குள்ளே தூங்குவதற்கு சரியாக சென்றணும். காலை மூன்று மணி வரை ஆழ்ந்த நிதிரை இருக்கணும். தொடர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நிச்சயமாக இந்த நீர்க்கட்டிகள் வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்படும். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.